ஏண்டி, இருந்தது ஒரு வாய்ப்பு நீயும் மாமனும் சேர்றதுக்கு, அதையும் கெடுத்துக்கிட்டேடி இப்படி தின்னு வாயை கட்டாம. என்னத்த சொல்றது? அம்மா, எனக்கு என்னத்தம்மா தெரியும், மாமா ஆசையா வாங்கி கொடுத்தான்னு சாப்பிட்டேன். ஐயோ, இப்ப நான் என்னம்மா பண்றது? ஏதாவது ஐடியா குடேம்மா. என்ன ஐடியா கொடுது? நீ இருக்க நிலைமையில அம்பிட்டு தான் அவன் மட்டும் தான் போயிட்டு வருவான். இப்ப வேற வந்துருவாங்க, என்னத்த சொல்றதுன்னே தெரியல.
ஜோதி, லட்சுமி, தயாரா இருக்கீங்களாமா?
வாங்க மதனி, வாங்க. பாண்டி எங்க?
அவன் கார்ல தயாரா இருக்கான். நீங்க வருவீங்க வருவீங்கன்னு காத்திருந்தோம், நீங்க வரல. அதான் இங்க வந்து கூட்டிட்டு போலான்னு அவன் இங்க வந்துட்டான். சரி, நானும் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஜோதி, என்னம்மா படுத்திருக்க? கிளம்பலையா? பாண்டி காத்துட்டு இருக்கான்ல.
மதனி, அது வந்து ஜோதிக்கு.
என்ன லட்சுமி இழுக்கிற? ஜோதிக்கு என்ன? எல்லாம் எடுத்து வச்சுட்டாலா இல்லையா? சீக்கிரமா கிளம்பினாலும் காலைல மெட்ராஸ்க்கு போய் சேர முடியும்.
மதனி, ஜோதிக்கு கொஞ்சம் மேலுக்கு முடியல, அதனால இப்ப வர முடியாது மதனி.
ஏன் ஜோதி, என்னாச்சு மேலுக்கு? என்னாச்சு சொல்லு அத்தைகிட்ட.
அத்தை, அது வந்து ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் வயிறு தான் சரியில்லை, வயிறு வலி, வேற ஒண்ணும் இல்ல அத்தை.
என்ன ஜோதி இப்படி சொல்லிட்ட? பாண்டி அவ்வளவு தூரம் சமைக்க வச்சதே பெருசு, நீ வேற இப்படி சொல்லிட்ட. சரி, மேலுக்கு பாத்துக்க சரியா? நான் பாண்டியை போயிட்டு வர சொல்றேன். சரி, நான் வரேன் லட்சுமி, புள்ளைய பாத்துக்க.
ஆ சரிங்க மதனி, நீங்க போய் பாண்டி அமுச்சு விட்டு வாங்க. என்னம்மா, நான் பாண்டி மாமா கூட போல. வாயை கட்டாம தின்னில, அவ்வளவுதான், பேசாம பாடு.
அப்பாடி, எப்படியோ ஜோதி வரல, இப்போதான் நிம்மதியா இருக்கு. நம்ம எப்படியாவது தமிழ் கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு போகணும், இல்லைன்னா அவ சங்கடப்பட்டுட்டு இருப்பா. போய் தமிழ் வீட்டுக்கிட்ட நிப்போம், வராளான்னு பாப்போம்.
எப்படியும் அவர் அவங்க அத்தை பொண்ணை கூட்டிட்டு போயிருப்பாரு. நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாரு. எப்பதான் வருவாரோ, 2 நாள் கிட்ட ஆகும்னு சொன்னாரு, வந்து கூட பார்க்கல.
தமிழு, தமிழு,
என்ன அவர் குரல் கேக்குற மாதிரி இருக்கு?
ஏ தமிழு, வெளியே நிக்கிறேன், இங்க பார் தமிழு, வெளியே வா.
அச்சோ, வீட்டுக்கு வெளியே வந்துட்டாரு போலயே. ஐயோ, போய் பாப்போம். ஏங்க இங்க என்ன பண்றீங்க? யாராவது பாத்துற போறாங்க.
தமிழு, உன்னை பார்த்துட்டு போலாம் தான் ஆசையா வந்தேன், நீ என்ன இப்படி சொல்ற?
என்ன எதுக்கு நீங்க பாக்கணும்? அதான் ஊருக்கு கிளம்பிட்டீங்கல்ல உங்க அத்தை பொண்ணோட, போயிட்டு வாங்க.
ஆமா தமிழு, கிளம்பிட்டேன் என் அத்தை பொண்ணோட. இப்ப அதுக்கு என்ன?
நான் அம்புடி சொல்லியும் நீங்க உங்க அத்தை பொண்ணோட போறீங்கல்ல ஊருக்கு, போங்க போங்க. இப்ப எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
என்ன இருந்தாலும் நான் காதலிக்கிற பொண்ணு இல்ல நீ, அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, நான் காதலிக்கிற பொண்ணு மட்டும் தானே உங்களுக்கு, அதான் நான் சொல்றதை கேட்காம உங்க அத்தை பொண்ணு கூட கூட்டிட்டு போறீங்கல்ல உங்க கூட. போங்க போங்க.
சரி, நான் இப்ப புறப்படவா? நான் போறேன், நான் வரமாட்டேன் திரும்ப.
ஏங்க நில்லுங்க.
எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுற? நீ தானே போக சொல்லிட்ட, நான் போறேன் டி, விடு.
அப்ப நான் சொல்றதை மட்டும் நீங்க கேக்குறீங்களா? அந்த ஜோதியை கூட கூட்டிட்டு போறீங்க, எனக்கு எப்படி மனசு தாங்கும்?
ஏ கிறுக்கி, அதெல்லாம் ஒண்ணும் கூட்டிட்டு போல, உன் மாமன் தனியா தான் போறேன், நீ வேணா வரியா?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நெசந்தானா? அப்ப உங்க அத்தை பொண்ணை நீங்க மெட்ராஸ் கூட்டிட்டு போலையா? பொய் சொல்லாதீங்க.
ஏ தமிழு, உன் மேல சத்தியமா நான் அவளை கூட்டிட்டு போல, அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணி அவளை வரவிடாம பண்ணிட்டேன் சரியா? நீ சொல்லி நான் எப்படி தமிழ் அவளை கூட்டிட்டு போவேன்? நீ வேணா வரியா? நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போலாம்.
அப்ப நிஜமாவே நீங்க கூட்டிட்டு போலையா? நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேங்க, எங்க நீங்களும் அவளும் மட்டும் தனியா போவீங்களோன்னு.
ஏண்டி, என் தமிழ் தாண்டி எனக்கு உசுரு. தமிழை மீறி ஏதாவது செய்வேனா? நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? அவளை எப்படி கூட்டிட்டு போவேன்? சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் போயிட்டு 2 நாள்ல திரும்பி வந்துடுறேன். நீ பத்திரமா இருக்கணும், சரியா?
சரிங்க, சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க. 2 நாள் பொழுதே எனக்கு 2 யுகம் மாதிரி இருக்கும். எப்படி எனக்கு கடக்க போறேனோ எனக்கு தெரியல. ஆனா சீக்கிரமா வந்துருங்க. ஆனா பத்திரமா வரணும், சரியா?
எனக்கும் உன்னை விட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு தெரியல தமிழ். சரியா, நான் வந்துடுறேன். என்னை நினைச்சிட்டே இரு, சரியா? பத்திரமா இருக்கணும், எங்கேயும் வெளியே போகாத, சரியா? வீட்டுக்குள்ளே இரு. மாமன் வந்ததுக்கு அப்புறம் நீ வெளியே வா.
சரிங்க, எங்க வீட்டுல தேடுவாங்க, நான் உள்ள போறேன். நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. மெதுவா காரை ஓட்டுங்க, சரியா? வேகமா போகாதீங்க. தூக்கம் வந்தா தூங்கிட்டு கார் ஓட்டுங்க, சரியா? பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி தமிழ், நீ உள்ள போ, நான் கிளம்புறேன்.
ஏங்க
சொல்லு தமிழ்.
சீக்கிரம் வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன் தமிழ், நான் வாரேன். தமிழ், உன்னை விட்டு இருக்கவே முடியலடி. நீ எம்புட்டு அழகா இருக்க. என் தமிழ் பாருங்க, தங்கச் சிலையாட்டம் இருக்கா. ச்சே, எப்பதான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு இருக்குடி. மெட்ராஸ்க்கு வந்ததுல இருந்து ஓ நினப்பாவே இருக்கு. சீக்கிரம் வந்து உன்னை பார்க்கணும்.
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்த மலையிலும் கொடை பிடிப்பானா. இந்த பக்கத்து வீட்டு சுந்தரி நேத்து முளைச்ச காலம் எப்படிலாம் பேசுது. கொஞ்சம் பணம் ஏறணும்னு திமிரு பிடிச்சவதான் இப்படி இருக்காளுக. ஏங்க, உங்களை விட்டு என்னால் இருக்கவே முடியலங்க. எப்போங்க வருவீங்க? என்னால் வெளியே கூட போக முடியல. எங்கே போனாலும் உங்கள் நினப்பாவே இருக்கு. 2 நாளைக்கே இப்படி இருக்கே. உங்களெல்லாம் ஆயுசு முழுக்க என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது. சீக்கிரம் என்னை கல்யாணம் கட்டி கூட்டிகிட்டு போயிருங்கங்க. சீக்கிரம் வாங்குங்க நம்ம ஊருக்கு.
அத்தை, எதுக்கு காலையில இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க?
அடியே, இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஈஸ்வரி இருக்கா பாரு, கொஞ்சம் கொட்டை பாக்கு வாங்கிட்டு வாடின்னு கடைக்கு தான் போனா. செத்த வாங்கிட்டு வரலாம்ல, அதுக்கு என்ன பேச்சு பேசுறா? கிளவி நீயே போய்க்கங்கிறாடி.
நீங்க எதுக்கு அவள்கிட்ட சொல்றீங்க? நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருக்குங்க, காசு கொடுத்தா வாங்கிட்டு வர போதுங்க. அவகிட்ட போய் எதுக்கு சொல்றீங்க?
அப்பெல்லாம் உங்க மாமனார் இருக்கிற காலத்துல 50 காசுக்கு காசுக்காக ஓடுவாடி. 50 காசு எக்ஸ்ட்ரா கொடுங்க ஐயா வாங்கிட்டு வரேன்பா. இப்ப கொஞ்சம் பணம் கூடவும் மதிக்க மாட்றா. இதான் உலகம். நம்ம வீட்டு பிள்ளைகளா கடைக்கு போயிட்டு வர சொன்னா போ கிளவிங்குதுங்க. நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஏ தமிழே, ஏன் இவ இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கா? டடி தமிழே,
தெரியல, இவ காலையில இருந்து இப்படிதான் உட்காந்துருக்கா சோர்ந்து போய். என்னன்னு கேட்டா கூட பதில் சொல்ல மாட்றா. நீ ஏன் கேளு உன் மவட்ட.
ஏய் தமிழே, தமிழே, என்ன ஆத்தா சொல்லாத்தா? எதுக்குடி இப்படி மூஞ்ச உருன்னு வச்சுட்டு உட்காந்துருக்க? மேலுக்கு எதுவும் முடியலையா? என்ன சங்கதி சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, சும்மா தான் உட்காந்துருக்கேன். கொஞ்சம் தலை வலிக்குது, அவ்வளவுதான். என்னன்னு சொல்லு.
சரி சரி, டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வா. சமைக்க தண்ணி இல்ல. அப்படியே அப்பத்தாக்கு கொட்டைப்பாக்கு வாங்கிட்டு வாடி. எந்திரி.
ஆத்தா நான் எங்கேயும் போகல ஆத்தா, நீயே போய் வாங்கிட்டு வா, என்னால முடியாது. என்னடி இது அதிசயமா இருக்கு? வெளியே போய் ஊர் சுத்த சொன்னா ஓடுவா, இன்னைக்கு என்ன கால் அடக்கி வீட்டுல உட்காந்துருக்கா? என்ன சங்கதி? போய் வாங்கிட்டு வாடி ஆத்தாக்கு.
அத்தா என்னால இன்னைக்கு முடியாது, நீ ஏன் போய் வாங்கிக்க, நான் போய் உள்ள போய் படுக்க போறேன்.
என்ன இவ ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னா சில்லு சில்லுன்னு ஓடுவா. இன்னைக்கு என்னமோ வெளியே போறதுக்கே தயங்குறா, என்னமோ போ. சரி அத்தை வீட்டை பாத்துக்கோங்க, நானே தண்ணி எடுத்துட்டு கொட்டை பாக்கு வாங்கிட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் வாங்கிட்டு வா.
அம்மா அம்மா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? ஒண்ணும் இல்லடி. உனக்கு இப்ப உடம்பு எப்படி இருக்கு? உடம்பெல்லாம் நல்லா தாம்மா இருக்கு, மனசுதான் சரியில்லை. பாண்டி மாமா என்னை விட்டுட்டு போயிட்டாரு. விடுறி, அதுலயும் ஒரு நல்லது இருக்கு. அம்மா ஒரு ஐடியா யோசிச்சு வச்சிருக்கேன். என்னம்மா சொல்ற? நெசந்தானா? என்னம்மா ஐடியா சொல்லுமா. ஆமாண்டி, நம்ம இப்ப கிளம்பி எங்க அண்ணன் வீட்டுக்கு போவோம். பாண்டி வேற இல்ல, அவன் இல்லாத சமயத்துல உங்க கல்யாணத்தை பத்தி பேசி விடுவோம். அவன் இருந்தா ஏதாவது தடுப்பான். இப்ப அவனும் இல்ல, அதனால அவன் வரதுக்குள்ள என்னதான் முடிவுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். கிளம்பு வா போவோம். என்னம்மா சொல்ற? நிஜமாதான் சொல்றியா? ஆமா ஜோதி, இதான் சரியான நேரம். நான் மதனிக்கிட்டே அண்ணன்கிட்ட என்னதான் மனசுல வச்சிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சரிம்மா வாமா போவோம்.
ஏனுங்க பாண்டி எதுவும் ஃபோன் பண்ணானாங்க? மெட்ராஸ் போய் சேர்ந்துட்டானா?
ஆ போயிட்டாமா அவன். காலையில நான் வக்கீல்கிட்ட பேசிட்டேன், வந்து சேர்ந்துட்டான்னு சொன்னாரு.
அண்ணே அண்ணே.
வாமா லட்சுமி, வந்து உட்காரு வா.
இருக்கட்டுனே. பாண்டி மெட்ராஸ் போய் சேர்ந்துட்டாரா? போன் எதுவும் பண்ணானா?
ஆ காலையிலே பேசிட்டேம்மா, பாண்டி மெட்ராஸ்ல தான் இருக்கான், நாளைக்கு வந்துருவான் வேலையை முடிச்சுப்புட்டு.
லட்சுமி ஏதாவது குடிக்கிறியா? மோர் எடுத்துட்டு வரட்டா?
இல்ல நீ வரும்போதான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்.
ஜோதி இப்போ உடம்பு பரவாயில்லையா? வயிறு வலி எப்படி இருக்கு?
ஆ இப்ப பரவாயில்ல அத்தை, சரியாயிடுச்சு. அண்ணே மதனி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தேன், பேசலாமா?
என்ன லட்சுமி இது கேள்வி? இதா இருந்தாலும் சொல்லு, அண்ணன்ட்ட தானே சொல்ற, என்ன விஷயம்?
எல்லாம் நம்ம ஜோதி கல்யாணத்தை பத்தி பேசலாம் தானே வந்தேன்.
என்ன லட்சுமி சொல்ற? ஜோதிகா?
ஆமா மதனி, வயசு வேற கூடிக்கிட்டே இருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அது எதுங்க வாழுங்கல்ல. என்ன அண்ணே சொல்றீங்க, சரிதானே?
சரிதான் லட்சுமி, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லு, பண்ணிடலாம்.
அண்ணே எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, உனக்கு இருக்கிறது ஒரே பையன், ரெண்டு பேருக்கு முடிச்சு வச்சுட்டா நம்ம சொந்தத்துக்குள்ளே முடிஞ்சிரும், நம்மளும் ஒண்ணு மண்ணுமா இருக்கலாம். என்ன அண்ணே சொல்ற?
என்ன லட்சுமி சொல்ற, பாண்டிக்கு ஜோதிக்கு முடிச்சிடலாங்கிறியா?
ஆமாண்ணே, எதுக்கு வெளியே போய் பொண்ணை தேடிட்டு இருக்கணும்? சொந்தத்திலே நான் தங்க சிலையாட்ட பொண்ணை பெற்று வச்சிருக்கேன், இதுக்கு மேல என்ன வேணும்? சொத்து பத்தும் நமக்குள்ளே இருக்கும். வெளியே ஒருத்தி புதுசா வந்தானா நம்ம குடும்பத்தை பிரிக்க பாப்பா, இது நமக்குள்ளே ஒண்ணு ஒண்ணுமா இருக்கலாம். என்னண்ணே சொல்றீங்க மதனி, நீங்க என்ன சொல்றீங்க?
அது வந்து லட்சுமி, எனக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை லட்சுமி. பாண்டி என்ன சொல்றான்னு தெரியல, அவன் விருப்பத்தையும் கேட்கணும்ல.
ஆமா லட்சுமி, பாண்டி விருப்பத்தையும் கேட்கணும். நம்ம முடிவெடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்ல, அவன் வரட்டும் பேசிக்கலாம்.
அண்ணே அவன் விருப்பத்தை நம்ம கேட்டுப்போம். நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? உங்களுக்கு எங்க பொண்ணு எடுக்க சம்மதமா இல்லையா, அதை சொல்லுங்க.
ஏமா, நீ ஒரே தங்கச்சி, உன் வீட்டுல பொண்ணு இருக்கிறப்ப எடுக்க மனசு வராமையா இருக்கும்? பாண்டி விருப்பப்பட்டா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சு போடுவோம். என்ன சொல்ற?
அது போதுனே, ரொம்ப சந்தோஷம். பாண்டி கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? என் பொண்ணு தான் உங்க வீட்டு மருமக. ஜோதி, அத்தை மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. ஆ சரிம்மா. மாமா, அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இரு ஜோதி, என்று என்று.
நல்லா இருமா, நல்லா இருமா.
அம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாண்டி மாமா எனக்கு தான். அதான் சொன்னேன்ல, நீ தான் இந்த வீட்டு மருமக, கவலைப்படாத, உள்ள வா. பாண்டி மாமா, நீங்க வந்தோன்னே நமக்கு கல்யாணம் தான். வாங்க வாங்க.